கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு. உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீரே பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. சங்கீதம் 10:14. சிமோனே பைல்ஸ் என்ற ஒரு பெண் 1997ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி கொலம்பஸ் என்ற இடத்தில் பிறந்தாள். இவளது பெற்றோர்கள் போதைக்கு அடிமையாய் இருந்தபடியால் தங்களது 4 குழந்தைகளையும் சரியாக வளர்க்கவில்லை. சிமோனே பைல்ஸ் தனது தாத்தா பாட்டியின் ஆதரவில் வளர்க்கப்பட்டார். சிறு வயதில் பெற்றோரின் அன்பிற்காக ஏக்கத்தோடு வளர்ந்தார். 6 வயதில் பள்ளியில் படிக்கும்போது ஜிம்னாஸ்டிக் விளையாட்டில் ஆர்வம் காட்டினாள். 8 வயதிலிருந்து அவள் விருப்பத்திற்கேற்ப முறையான பயிற்சி எடுத்து அந்த ஜிம்னாஸ்டிக் விளையாட ஆரம்பித்தாள். 2011ஆம் ஆண்டு முதல் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றாள். அதன் பின் தேசிய அளவிலும் உலக அளவிலும் பங்கு பெற்று அநேக பதக்கங்களை குவித்தாள். கடைசியாக 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்காவின் சார்பாக விளையாடி 4 தங்கப் பதக்கங்களும் 1 வெண்கலப் பதக்கமும் பெற்று உலகிற்கு அறிமுகமானாள். இவள் மிக குள்ளமானவள்தான். 19 வயதில் ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்காவின் கொடியை கையில் ஏந்தி செல்லும் வாய்ப்பினை அமெரிக்க அரசாங்கம் கொடுத்து இவளை கௌரவித்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் சமுதாயத்தால் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட திக்கற்ற சிறுவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நாம் உதவி செய்யவே நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நல்ல தருணங்களை கொடுத்திருக்கிறார், வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். இந்த சிறுமியை போல திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சகாயராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நம்மை சுற்றிலும் பெற்றோரால் கைவிடப்பட்டு பெற்றோரை இழந்து நிற்கதியாய் நிற்கிற அநேக பிள்ளைகள் நம்மை சுற்றிலும் நமது சமுதாயத்திலும் காணப்படுகிறார்கள். இன்னுமாய் பலவித வியாதிகளோடு உறவுகளை இழந்த நிலைமையிலும் கைவிடப்பட்ட நிலைமையிலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த அருமையான சகோதரிக்கு கிடைத்த நம்பிக்கையும் ஊக்கத்தையும் பெற்றோர்களால் கொடுக்க முடியாவிட்டாலும் அவர்களது தாத்தா பாட்டி நிமித்தம் அவளுக்கு அந்த கிருபை கிடைத்தது. அதே போல நம்மால் இயன்ற நன்மைகளை அநேக பிள்ளைகள் நம்மை சுற்றிலும் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் நமது ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளின் சகாயர். ஆகவே கிறிஸ்துவை உடையவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. திக்கற்ற நிலையில் இருக்கிற அநேகர் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் ஏசப்பா. அவர்களுக்கு எல்லாம் சகாயராய் நீர் இறங்குகிறீர் ஏசப்பா. எங்களது சமுதாயத்திலும் எங்களை சுற்றியும் இருக்கிற அநேக பிள்ளைகள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீரே சகாயராய் இருந்து பரத்திலிருந்து அவர்களுக்கு நீதியையும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு நல்ல கிருபைகளையும் கொடுத்து ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.